சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And even to your old age I am he, and even to your hoar hairs will I carry you. I have made, and I will bear, even I will carry, and will deliver you. Isaiah 46:4.
మా మీద వచ్చు వరకు నిన్ను ఎత్తుకునివాడును నేనే, తల వెంట్రుకలు నెరియ వరకు నిన్ను ఎత్తుకొనువాడును నేనే. నేనే చేసి ఉన్నాను, చక్క పెట్టుకునివాడును నేనే, నిన్ను ఎత్తుకొనుచు రక్షించువాడును నేనే. యెషయా గ్రంథం 46వ అధ్యాయం 4వ వాక్యం.
உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன், நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். Isaiah 46:4. அன்பின் தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை நரை வயது மட்டும் தாங்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். இது சாத்தியம்தானா என்று நாம் கேட்கலாம். சின்ன சாமுவேலை பாருங்கள். தாயின் கர்ப்பத்திலே உருவாகும் முன்னே முன்குறித்தவர் அன்னாளிடத்திலே கொடுத்தார். அன்னாள் சில நாட்களிலே தேவ சமூகத்திலே விட்டார்கள். அவரை ஆண்டவர் அழகாய் வளர்த்து நரை வயது மட்டும் தாங்கி வந்தவர் சமாதானத்தோடு கூட படுக்கத்தக்கதாக உதவியும் செய்தார். நம்மையும் தேவன் நடத்துவார். பூரண ஆயுசு நாட்கள் வரைக்கும் சகல நன்மைகளும் செய்து நம்மை தாங்குவார், ஏந்துவார், சுமப்பார். ஆனால் ஒரு காரியம் நாம் செய்ய வேண்டும். அவருக்கு முன்பாக நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து எல்லோரை காட்டிலும் அதிகமாய் அவரை நாம் நேசிப்போமானால் நிச்சயம் ஆமென் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.